வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கைக்கு பயணம் செய்ய உள்ள அமெரிக்க துணை வெளியுறவு அமைச்சர். ஜனாதிபதி தேர்தல் நெருங்கும் நிலையில் சர்வதேசம் உற்றுநோக்கல். இலங்கையில் தொடரும் யுக்திய நடவடிக்கை, பாடசாலை மாணவர்களும் கைது செய்யப்படுவதாக விசனம். இரத்தினபுரியில் பெருந்தோட்ட அதிகாரியால் தாக்கப்பட்ட பெண் தொழிலாளி, நேரடியாக சென்று நிலைமைகளை ஆராய்ந்த மனோ கணேசன் மற்றும் வடிவேல் சுரேஷ். சவுக்கு சங்கர் மீதான போதைப்பொருள் வழக்கு, அலுவலகம் மற்றும் வீடுகளில் காவல்துறையினர் விசேட சோதனை. இஸ்ரேலால் தனித்து போர் புரிய முடியும், அமெரிக்காவிற்கு பதிலடி கொடுத்த நெதன்யாகு.
இனி விரிவான செய்திகள். தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்காவின் துணை விவகார அமைச்சர் டொனால்ட் லூ இலங்கைக்கு உத்தியோகபூர்வ பயணம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். இதன்படி இந்தியா, இலங்கை மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளுக்கான பயணத்தை இன்று அவர் ஆரம்பித்துள்ளார்.
ஆசிய நாடுகளுடனான இருதரப்பு ஒத்துழைப்பையும் வலுப்படுத்தும் நோக்கில் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்காவின் துணை செயலாளர் டொனால்ட் லூ தனது 5 நாள் பயணத்தை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சுதந்திரமான மற்றும் வளமான இந்தோ பசிபிக் பிராந்தியத்திற்கான அமெரிக்காவின் ஆதரவை நிரூபிக்கும் வகையிலும் டொனால்ட் லூவின் இந்த பயணம் அமையும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதற்கமைய இந்தியாவிற்கு பயணம் செய்யும் டொனால்ட் லூ தென்னிந்தியாவில் இருதரப்பு ஈடுபாட்டை மேம்படுத்தும் நோக்கில் சென்னையில் உள்ள துணை தூதரக அதிகாரிகளை சந்திக்கவுள்ளார். இந்திய பயணத்தை நிறைவு செய்ததன் பின்னர் இலங்கைக்கு பயணம் செய்யும் அவர் அமெரிக்காவின் பங்களிப்பை ஆழப்படுத்தும் நோக்கில் முக்கிய அரசியல் தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். அத்துடன் இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கான அமெரிக்காவின் ஆதரவையும் சுதந்திரமான மற்றும் ஜனநாயக சமூகத்தின் அடிப்படை வலுவான குடிசார் சமூகத்தின் முக்கியத்துவத்தையும் அவர் மீண்டும் உறுதிப்படுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கைக்கான பயணத்தை தொடர்ந்து பங்களாதேஷிற்கு பயணம் செய்யும் டொனால்ட் லூ அந்த நாட்டின் அரசு அதிகாரிகள், குடிசார் சமூக தலைவர்களை சந்திக்க உள்ளார். அத்துடன் காலநிலை நெருக்கடியை நிவர்த்தி செய்வது மற்றும் பொருளாதார உறவுகளை ஆழப்படுத்துவது உள்ளிட்ட அமெரிக்க பங்களாதேஷ் நாடுகளுக்கான ஒத்துழைப்பு குறித்தும் கலந்துரையாடவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரத்தினபுரி கிரியல்ல துன்கிந்த பெருந்தோட்டத்தில் பெண் தொழிலாளி ஒருவர் தோட்ட அதிகாரி மற்றும் காவலாளி ஆகியோரினால் தாக்கப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. இதனையடுத்து tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் ஆகியோர் குறித்த தோட்டத்துக்கு நேரடியாக சென்று நிலைமைகளை ஆராய்ந்துள்ளனர். தாக்குதலுக்குள்ளான குறித்த பெண் கையில் காயமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இல்ல இல்ல, இப்ப இதான் பிரச்சனை முடியல தானே, நான் வரதானே இப்ப நடக்கணும் தானே இப்படி. அப்ப இங்க பாருங்க கையெல்லாம்
பால் குடிக்கிற குழந்தை இருக்குது.
இல்ல, இங்க காயமா இல்ல, வேற எங்க இந்த காயமா? இந்த இடத்துலயா?
அவனை அரெஸ்ட் பண்ணி பேல் அவுட் பண்ணிட்டாங்க.
මොකද්ද මේ අපරාධය මේක? ඔය ආවේ නැද්ද? ඔව්. චමින්දනේ? චමින්ද පෙරේරා එන්න කියන්නේ යාට. කතා කරලා එන්න කියනවා ආව කියලා. මෙහෙම කරන්න බෑනේ. අමානුෂික වැඩ කරලා තියෙන්නේ මේක. இல்லையா? பாருங்க பாருங்க இப்படி.
இல்ல, இப்படி இடம் கொடுத்து கிடாது.
நான் தாரபால ගාන්නේ. පඩි ප්‍රශ්නයි පඩි ප්‍රශ්න සම්බල ප්‍රශ්න பிறகு பார்ப்போம். சம்பளம் இல்லை இப்படி ஆமா கௌரவ வாழ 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 முடியுது நல்லா இருக்கும். என்ன அநியாயம்? உங்க வீடு எங்க இருக்கு? அதெல்லாம் என்ன லைன் தோட்டம் கூட போவாங்க போங்க போங்க.
மன்னார் நடுக்குடா பாவிலான் பாட்டன் குடியிருப்பு பகுதியில் தனியாருக்கு சொந்தமான சுமார் 160 ஏக்கர் காணி சட்டவிரோதமான முறையில் தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காணிகள் கனிய மணல் அகழ்வுக்காக விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி நடுக்குடா பாவிலான் பாட்டன் குடியிருப்பு பகுதியில் உள்ள சுமார் 160 ஏக்கர் காணி சட்டவிரோதமான முறையில் தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு விற்பனை செய்யப்பட்டமை கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த காணியில் உள்ள பல நூற்றுக்கணக்கான பனைமரங்கள் அழிக்கப்பட்டு கனிய மணல் அகழ்வு முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இதனால் பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதேச மக்கள் கூறுகின்றனர். தற்போது குறித்த காணிக்கான சுற்றுவேலி அமைக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். குறித்த காணியின் உரிமையாளர்கள் அங்கு செல்லும் போது காவல்துறையினரால் அச்சுறுத்தப்படுவதாகவும் அடாவடித்தனத்துடன் தொடர்ந்தும் காணி அபகரிப்பு இடம்பெற்று வருவதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.
காணி அடைக்கிற தரப்புல இருக்கிற காணி வந்து எங்களோட கவையன் குடியிருப்பு பிரதேசத்துக்குரிய காணி உறுதி தான் அவங்க வச்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த காணி வந்து 10 வருஷத்துக்கு முன்னுக்கு நாங்கள் பொலிசுக்கு போய் இணக்க சபைக்கு போய் அந்த காணி அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லி ஒரு தீர்வு வந்துட்டு, அதுக்கு பிறகு இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னுக்கு 177 ஏக்கர் காணிக்கிட்ட இப்போ வந்து அவங்க ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கு விற்று இருக்கிறாங்க. விற்று வந்து இப்போ அது வந்து பாவிலு பட்டான் குடியிருப்பு எல்லையோடு சேர்த்து அவங்க அடைச்சு கொண்டு இருக்கிறாங்க. இதை வந்து நாங்கள் போலீஸில் முறைப்பாடு செஞ்சால் அவங்க வந்து எங்களை மறுபடி தொடர்ந்து எங்களை ரிமாண்ட் பண்றதுக்கு வராங்களே ஒழிய அதுக்குரிய நடவடிக்கை எதுவும் எடுக்கிறாங்க இல்லை. அதனால இதை வந்து நாங்கள் உயர் அதிகாரிக்கு இதை நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். அதுக்குரிய நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி தெரியப்படுத்துகிறோம்.
நாங்கள் பரம்பரையாக அங்கே தான் அந்த காணியில் வாழ்ந்து வரோம். எங்கள் காணிக்கு முன்னால் மாற்றாங்கட காணிகள் எல்லாம் சக்தி இருந்த அந்த காணியை அத்துமீறி அந்த காணியை பலக்காரமாக அடைச்சி கொண்டிருக்கான். போலீஸை வைத்து ஆமியை வைத்து இந்த காணி பூமியை அடைச்சி நாங்கள் சொன்னாலும் எங்களை இந்தியிலையோ எங்களோட அதிகாரத்தையோ ஊசனப்படுத்தி அவங்கள ஆக்கிரம் தான் செய்கிறாங்க ஒழிஞ்சு மண்ணகல்னு சொல்லி நான் போய் கேட்ட பொழுது கூட என்ன நீ யார் அதை படம் எடுக்கிறது, நீ யார் அதை செய்கிறதுன்னு கூட என்ன அத்துமீறி என்ன தடுத்து நிறுத்த வந்தாங்க. நான் அப்பயும் பயப்படாமல் நான் வந்து செய்த போது மண்ணை தான் தோன்ற மண்ணை எடுத்துக்கணும் வேறு பக்கம் போனாங்க. போகும்போது நான் திருப்பி எல்லாருடைய காணியை அடிக்கிறாங்கன்னு சொல்லி போகும்போது என்னையே கொண்டு போய் அவங்க கொண்டு போய் போலீஸில் கொடுத்தாங்க. இவர் இந்த காணிகளுக்கு கொண்டு எல்லையில் காட்டுறாரு அது காட்டுறான்னு சொல்லி. நான் பரம்பரையாக வாழ்ந்த எங்களுக்கு தான் தெரியும் இந்த காணி பூமி யார்ட காணி பூமி யாருடைய இது சொத்து சோண்டு எங்களுக்கு தான் தெரியும். நான் வந்தவங்களுக்கு தெரியாது. இந்தியாவில் எல்லாரும் இருக்காங்க காணி சொந்தக்காரர்கள். இவங்க வந்து அத்துமீறி அந்த காணி பூமியை எல்லாம் அடைக்கிறாங்க. தூண் போட்டு கம்பி போட்டு ஆறு போட்டு கம்பி போட்டு இழுக்கிறாங்க. ஆடு மாடோ எதுவோ ஒன்றுமே போகல அளவு அடைக்கிறாங்க. நாங்கள் சொல்லி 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 பார்த்தா அவங்க வந்து அவங்க சார்பாக தான் போலீஸ் ஆமியோ அவங்க சார்பாக தான் செய்கிறாங்க. அந்த கம்பெனி சார்பாக இந்தியன் கம்பெனி சார்பாக தான் செய்கிறாங்க. எங்களுக்கு சார்பாக எங்களை கூப்பிட்டு விசாரிக்கவும் இல்லை. எங்களை வந்து அவங்க தடுக்க சொன்னாலும் அவங்க அடைச்சிக்கிட்டே இருக்காங்க. எங்களை தான் நீங்கள் போக வேணாம் என்று சொல்லி தடுக்கிறாங்க. எங்களை வேலியை நாங்கள் அடைச்சிருந்த இதையும் எங்கள் அத்துமுறை ஆமி போலீஸ் வந்து கம்பிகளையும் இதுகளையும் கொண்டு போயிட்டு எங்களை பிடிச்சி உங்களை அடைப்போம் அப்படி செய்யணும் மிரட்டு. நாங்கள் பயத்தில் இப்போ எல்லா ஊர் ஜனம் பயந்து போயிருக்கோம் நாங்கள். அதனால் அந்த அந்த இது அவங்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஒரு தீர்வு தரணும்னா.
இதேவேளை மன்னார் நடுக்குடா பகுதியில் அடாதாக பிடிக்கப்பட்ட காணிகளை மன்னார் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் முஜாஹிர் தலைமையிலான குழுவினர் சட்டவிரோதமான முறையில் கையகப்படுத்தி வருகின்ற காணொலி வெளியாகியுள்ளது. மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி நடுக்குடா பகுதியில் தனியாருக்கு சொந்தமான சுமார் 160 ஏக்கர் காணிகள் சட்டவிரோதமான முறையில் தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் மன்னார் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் முஜாஹிர் தலைமையிலான குழுவினர் குறித்த காணிகள் சட்டவிரோதமான முறையில் கைப்பற்றி வேலி அமைத்து வருவதாக கூறப்படுகிறது. இலங்கையில் முன்னெடுக்கப்படும் யுக்திய நடவடிக்கையின் கீழ் அப்பாவி பொதுமக்கள் கைது செய்யப்படுவதாக சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதன்படி சிறு குற்றங்களில் ஈடுபட்டுள்ள பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட பலர் யுத்திய நடவடிக்கையின் கீழ் குற்றவியல் சட்டத்துக்கமைய கைது செய்யப்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன்பிரிய கேரத் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் முன்னெடுக்கப்படும் யுக்திய நடவடிக்கையின் கீழ் குருநாகல் பகுதியில் எந்தவொரு குற்றத்திலும் ஈடுபடாது நண்பர்களுடன் சென்ற இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் பிரிய கேரத் சுட்டிக்காட்டியுள்ளார். குற்றவியல் சட்டத்தின் 54ஆம் பிரிவின் கீழ் இவர்கள் கைது செய்யப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் முன்னெடுக்கப்படும் யுக்திய நடவடிக்கை சிறந்ததாக காணப்பட்டாலும் சில காவல்துறை அதிகாரிகள் அதனை தவறாக பயன்படுத்துவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இதனை கவனத்தில் எடுத்து யுக்திய வேலை திட்டத்தை தவறாக பயன்படுத்தும் காவல்துறையினருக்கு எதிராக உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கோரியுள்ளார். இதேவேளை குருநாகல் மாத்திரமன்றி இலங்கையின் பல பகுதிகளில் உள்ள இளைஞர்கள் வீணாக யுத்திய நடவடிக்கையின் கீழ் கைது செய்யப்படுவதாகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினரான பிரேம்நாத் தெலவத்த சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாக கூறி காவல்துறையினர் சட்டத்தை தங்கள் கைகளில் எடுக்கக்கூடாது எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சில காவல்துறை அதிகாரிகளின் நடவடிக்கை காரணமாக யுத்திய நடவடிக்கை தவறான விதத்தில் விமர்சிக்கப்பட்டு வருவதாகவும் பிரேம்நாத் சி தொலவத்த மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியாவுக்கான நுழைவு விசைவு சேவைகளை வழங்குவதாக கூறி போலி முகவர்கள் மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக ஸ்ரீலங்காவிற்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அலுவலகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நுழைவு விசைவு விண்ணப்பங்களை மேற்கொள்பவர்கள் நம்பத்தகுந்தவர்களா என்பதை உறுதிப்படுத்துமாறு அந்த அலுவலகம் கேட்டுக் கொண்டுள்ளது.
இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியை தொடர்ந்து பலர் வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்து வருகின்றனர். இதனால் பலர் போலி முகவர்களை நாடுவதன் காரணமாக பணத்தை இழந்து ஏமாற்றப்படும் சம்பவங்களும் அதிகரித்துள்ளன. இந்த நிலையிலேயே மூன்றாம் தரப்பு மூலம் தங்கள் நுழைவு விசைவு விண்ணப்பங்களை மேற்கொள்பவர்கள் குறித்த தரப்பினர் நம்ப தகுந்தவர்களா என்பதை உறுதிப்படுத்துமாறு ஸ்ரீலங்காவிற்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அலுவலகம் கேட்டுக் கொண்டுள்ளது. நுழைவு விசைவு விண்ணப்ப செயல்முறைகளை மூன்றாம் தரப்பினரிடம் ஒப்படைப்பதற்கு முன்னர் இலங்கையர்கள் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. போலி முகவர்கள் பிரித்தானியாவிற்கான நுழைவு விசைவு செயல்முறையை விரிவுபடுத்தி தருவதாக கூறி தனிப்பட்ட வங்கிக் கணக்கில் பணம் பெறுவதாக அந்த அலுவலகம் கூறியுள்ளது.
பிரித்தானிய தூதரகத்தின் முதல் செயலாளர் தொம் சோப்பர் தலைமையிலான குழுவினர் திருகோணமலையில் அமைந்துள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் மாவட்ட பணிமனைக்கு சென்றுள்ளனர். இதன்போது திருகோணமலை மாவட்ட தமிழரசுக் கட்சியின் தலைவர் கதிரவேலு சண்முகம் குகதாசனை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள tamil மக்கள் எதிர்கொள்ளுகின்ற நில ஆக்கிரமிப்பு, வேலைவாய்ப்பு பிரச்சினைகள், பொருளாதார சிக்கல்கள், பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடியுள்ளனர்.
மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் சில வெளிநாட்டு தூதுவர்களுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இதன்படி ஸ்ரீலங்காவிற்கான ஜப்பானிய தூதுவர், தென்னாப்பிரிக்க உயர்ஸ்தானிகர் மற்றும் சுவிட்சர்லாந்து தூதுவர் ஆகியோரை சந்தித்து அனுரகுமார திசாநாயக்க பேச்சுக்களை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் இனங்களுக்கிடையிலான சமாதானம் மற்றும் நல்லிணக்கம் தொடர்பாக வெளிநாட்டு தூதுக்குழுவினர்களுடன் மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க கலந்துரையாடியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் கொள்கைகள் மற்றும் தீர்வுகளுக்கான அணுகுமுறைகள் குறித்தும் இந்த சந்திப்பின் போது தூதுக்குழுவின் பிரதிநிதிகள் வினவியுள்ளனர். இதற்கு பதிலளித்து தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தாம் எந்த ஒரு நிலையிலும் அரசியலுக்காக இனவாதத்தை பயன்படுத்த தயாரில்லை என்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். சமத்துவம் மற்றும் ஜனநாயகத்தின் அடிப்படையில் தேசிய பிரச்சினைகளுக்கு தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து தேசிய பிரச்சினைகளுக்கு தனித்து ஒரு தீர்வினை பெற்றுக் கொடுக்க முடியாது எனவும் அது ஏனைய காரணிகளுடன் பிணைந்து காணப்படுவதனால் தீர்வினை எட்டும் போது ஒட்டுமொத்த விடயங்களும் கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் தூதுக்குழுவினர் அறிவுறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் குறித்த விவகாரங்களில் சர்வதேச சமூகம் கொண்டிருக்கும் அக்கறை குறித்து தேசிய மக்கள் சக்தி தூதுக்குழுவின் பிரதிநிதிகளுக்கு நன்றி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு குறிகட்டுவான் இறங்குதுறையை ஸ்ரீலங்கா கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நேரடியாக சென்று பார்வையிட்டுள்ளார். இதன்போது படகு சேவையினால் பொதுமக்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களை கேட்டறிந்து கொண்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவுக்கும் குறிகட்டுவானுக்கும் இடையிலான பயணிகள் போக்குவரத்திற்கு பயன்படுத்தப்படும் வடதாரகை குழுதினி படகு இறங்குதுறையில் நீண்ட நேரம் நிறுத்தப்படுகின்றன. இதனால் பொதுமக்கள் பல்வேறு சிரமங்கள் எதிர்கொள்வதாக தொடர்ச்சியாக தெரிவித்து வந்திருந்தனர். இந்த நிலையில் பொதுமக்கள் வழங்கப்பட்ட முறைப்பாட்டினை அடுத்து புங்குடுதீவு குறிகட்டுவான் இறங்குதுறைக்கான கண்காணிப்பு பயணத்தை ஸ்ரீலங்கா கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா உள்ளிட்ட குழுவினர் இன்று மேற்கொண்டுள்ளனர். இதன்போது இடையூறுகளை அகற்றுவது தொடர்பில் துறை சார்ந்த அதிகாரிகளுடன் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கலந்துரையாடியதுடன் தீர்வுக்கான வழிமுறைகளையும் குறிப்பிட்டிருந்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக முஜிபுர் ரஹ்மான் இன்று சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வின் போதே சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன முன்னிலையில் முஜிபுர் ரஹ்மான் பதவியேற்றுள்ளார்.
பிரித்தானிய குடியுரிமை காரணமாக ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்திற்கு தெரிவான டயானா கமகேவின் நாடாளுமன்ற பதவி கடந்த புதன்கிழமை நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய நீக்கப்பட்டது. இதனையடுத்து வெற்றிடமான ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு முஜிபுர் ரஹ்மானை நியமிக்க கட்சி தீர்மானித்திருந்தது. இந்த நிலையில் இன்று காலை நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தில் வைத்து சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன முன்னிலையில் முஜிபுர் ரஹ்மான் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். இதேவேளை ஐக்கிய மக்கள் கட்சியின் தேசிய பட்டியல் உறுப்பினரான பெண்ணொருவரை நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யுமாறு மகளிர் நாடாளுமன்ற உறுப்பினர் மன்றம் கோரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் உள்ள 24 லட்சம் குடும்பங்களுக்கு மாதாந்தம் 10 கிலோகிராம் அரிசியை இலவசமாக வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தீர்மானத்துக்கு அமைய இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளது.
இலங்கையில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு அரிசி விநியோக திட்டத்தின் கீழ் தரமான அரிசியை வழங்கும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்து வருகின்றது. எனினும் மக்களுக்கு விநியோகிக்கப்படும் அரிசியின் தரம் தொடர்பில் தொடர்ந்தும் பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அத்துடன் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் இலவசமாக விநியோகிக்கப்படும் அரிசி பணத்திற்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்குமாறு மாவட்ட செயலாளர்களுக்கு பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் பணிப்புரை விடுத்துள்ளார். இதேவேளை மேலும் 24 லட்சம் குடும்பங்களுக்கு மாதாந்தம் 10 கிலோகிராம் அரிசியை இலவசமாக வழங்குமாறு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியிலும் அட்சய திருதியை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் உள்ள நகை விற்பனை நிலையங்களில் வியாபாரம் களை கட்டியுள்ளதாக நகைக்கடை உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த நாளில் தங்கம், வெள்ளி, வைரம் போன்ற அணிகலன்களை கொள்ளளவு செய்தால் மேலும் செல்வம் பெருகும் என்பது ஐதீகமாக காணப்படுகிறது.
இந்துக்களின் முக்கிய புனித நாளாக கொண்டாடப்படும் அட்சய திருதியை ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாத அமாவாசைக்கு பின்னரான வளர்பிறையின் மூன்றாம் நாள் கொண்டாடப்படுகின்றது. அட்சய திருதியை நாளில் அள்ள அள்ள எப்போதும் செல்வம் குறையாது என்ற பொருள் இருப்பதனால் குறித்த நாள் இந்துக்களுக்கு சிறப்பான நாளாக கருதப்படுகின்றது. இன்றைய நாளில் தங்கம், வெள்ளி, வைரம் போன்ற அணிகலன்களை கொள்வனவு செய்தால் மேலும் செல்வம் பெருகும் என்றும் நம்பப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த சுப நாளான இன்று யாழ்ப்பாணத்தில் அதிகளவான மக்கள் நகை கொள்வனவில் ஈடுபட்டுள்ளனர். இன்றைய நாளில் தங்கம், வெள்ளி, வைரம் போன்ற அணிகலன்களை கொள்வனவு செய்ய இயலாதவர்கள் ஆடை அணிகலன்கள், நிலம் மற்றும் வாகனங்களை வாங்குதல் நல்ல விடயங்களை ஆரம்பித்தல் சிறந்தது எனவும் நம்பப்படுகின்றது.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கைக்கு பயணம் செய்ய உள்ள அமெரிக்க துணை வெளியுறவு அமைச்சர் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கும் நிலையில் சர்வதேசம் உற்றுநோக்கல். இலங்கையில் தொடரும் யுக்திய நடவடிக்கை, பாடசாலை மாணவர்களும் கைது செய்யப்படுவதாக விசனம். இரத்தினபுரியில் பெருந்தோட்ட அதிகாரியால் தாக்கப்பட்ட பெண் தொழிலாளி நேரடியாக சென்று நிலைமைகளை ஆராய்ந்த மனோ கணேசன் மற்றும் வடிவேல் சுரேஷ். சவுக்கு சங்கர் மீதான போதைப்பொருள் வழக்கு, அலுவலகம் மற்றும் வீடுகளில் காவல்துறையினர் விசேட சோதனை. இஸ்ரேலால் தனித்து போர் புரிய முடியும், அமெரிக்காவிற்கு பதிலடி கொடுத்த நெதன்யாகு.
இத்துடன் IBC tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.